மயிலாடுதுறை அருகே தில்லையாடி கிராமத்தில் வெடி விபத்தில் இறந்தவர் குடும்பத்திற்கு அஞ்சலக விபத்து காப்பீட்டு திட்டம் மூலம் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தில்லையாடி கிராமத்தில் மோகன் என்பவருக்கு சொந்தமான வானவெடி தயாரிப்பு தொழிற்சாலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏற்பட்ட வெடி விபத்தில் கிடங்கல் கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம், மயிலாடுதுறை அருகே மூவலூர் கிராமத்தைச் சேர்ந்த மதன், கல்லூரி மாணவன் நிகேஷ், ராகவன் ஆகிய நான்கு பேர் உடல் சிதறி பலியானார்கள். இதில் கிடங்கல் கிராமத்தைச் சேர்ந்த மாணிக்கம் இறப்பதற்கு முன்பு அஞ்சலகம் மூலம் விபத்து காப்பீடு திட்டத்தில் முன்னூற்று தொன்னூற்று ஆறு ரூபாய் செலுத்தி விபத்து காப்பீடு செய்திருந்தார். இதனால் அவரது மறைவிற்கு பின் அஞ்சலகம் மூலம் விபத்து காப்பீட்டுத் தொகை ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலையை மாவட்ட அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் ஆஷிப் இக்பால் மறைந்த மாணிக்கத்தின் மனைவி அபிதாவிடம் வழங்கினார்.